வேற்றுமை உருபு, இரண்டாம் வேற்றுமை உருபு ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இரண்டாம் வேற்றுமை உருபுல ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஐ. இதில் பயன்படுத்துகிற வேற்றுமை உருபு ஐ. செகண்ட் பாயிண்ட் எடுத்துக்காட்டு. கபிலர் பரணரை புகழ்ந்தார். கபிலர் பரணரை புகழ்ந்தார். எடுத்துக்காட்டு. அப்படியே ஸ்லாஷ் போட்டு இன்னொரு எடுத்துக்காட்டு எழுதுங்க. கபிலரை பரணர் புகழ்ந்தார். கபிலரை பரணர் புகழ்ந்தார். இப்போ இதில் நீங்கள் நல்லா நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, எந்த இடத்துல ஐ வந்து அப்படியே மாற்றி போட்டிருக்காங்க, அப்படி தானே? ஃபர்ஸ்ட் கபிலரு பரணரை அந்த இடத்துல வந்துச்சு. அப்போ செய்யப்படு பொருள் வந்து அப்படியே மாறி மாறி வருதா ஐயை பேஸ் பண்ணி? அப்படி செய்யப்படு பொருள் வந்து மாறி வர்றதுனால தான் இதை வந்து.